துர்காவை காப்பாத்த யாரு வரப்போறாங்கன்னு நாம அலட்சியமா இருந்துடக்கூடாது. இத்தனை நாளைக்கு அப்புறம் தாலியில தோஷம் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு அத போக்குறன்னு கௌரி கிளம்பி வந்திருக்கான்னா அப்ப அவ பண்ண போற பூஜையால அந்த தோஷத்தை எடுக்க போறான்னு தானே அர்த்தம். கௌரி அசோக் விருப்பப்படி எல்லாமே நடக்கணும். ஆனா நாம எதையுமே நடக்க விடக்கூடாது. யாருக்கும் தெரியாம சதி பண்ணி கெடுத்து விடணும். எது பண்ணியோ தாலியில இருக்கிற தோஷத்தை எடுக்காதபடி பாத்துக்கணும். அப்ப காலன் சாமி துணையோட மாங்கல்யத்தை தோஷமாக்கி துர்காவோட வாழ்க்கையவே அஸ்தமனமாக்குன. ஆனா இத்தனை பண்ணியோ துர்காவை இந்த வீட்டை விட்டு விரட்ட முடியல. நமக்கு தலைவலியா இருந்தது மட்டும் இல்லாம ஏன் ஆதர்ஷன கனவுல வந்து என்னையே கொல்ல பார்த்தா. அப்படியெல்லாம் எதுவும் நடக்க கூடாதுன்னு தான் நான் அவளுக்கு முன்னாடி முந்திக்கிட்டேன். அவளை அடிச்சு குளத்துல தூக்கி போட்டோம். ஆனா அப்பவும் பீனிக்ஸ் பறவை மாதிரி திரும்ப வந்து நம்ம உசுரை எடுத்துக்கிட்டு இருக்கா. ஏற்கனவே துர்கா ஏதோ அதீத சக்தியோட இருக்கா. அவ தாலியில் இருக்கிற தோஷம் போயிருச்சுன்னா அப்போ அவ எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளா ஆயிருவான்னு தெரியுமா? சோ நாம ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும்.
மாமா, எனக்கு ஒரு சந்தேகம். ஒருவேளை ஆதர்ஷ கனவுல வந்து உங்க கழுத்துல கத்திய வச்சது கனகாவா இருந்து அது தெரியாம நம்ம துர்காவை அடிச்சு குளத்துல தூக்கி போட்டிருந்தோம்னா, அதனால கூட கனகான்னு ஒருத்தி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல.
ஏய், என் கனவுல வந்தவ கனகாவா இருந்திருந்தா இந்நேரம் அவ என்ன கொன்னு போட்டு போயிருப்பா.
செல்ல திருட்டுல சம்பந்தப்பட்ட ஒவ்வொருத்தரையா கொன்னா கடைசியில இன்ஸ்பெக்டர் சரவண பெருமாளையும் விட்டு வைக்கல. ஆனா உங்களை சீண்டாம போயிருக்கான்னா அதுக்கு பின்னால ஏதோ காரணம் இருக்கு மாமா.